அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் இருந்த ஒரே கட்சியும் வெளியேற்றம். தேமுதிக பிஜேபியுடன் கூட்டணி அமைக்கின்றதா? 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு இணைந்த ஒரே மிகப்பெரிய கட்சி தேமுதிக மட்டுமே. அதிமுகவோடு தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் என்ற 3 கட்சிகள் மட்டுமே கூட்டணி அமைத்து இருந்தது. தேமுதிகவிற்கு அதிமுக தலைமை 5 தொகுதிகளை ஒதுக்கி இருந்தது. எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதியையும் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு தொகுதியையும் ஒதுக்கியிருந்தது அதிமுக. தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக தங்களது வேட்பாளராக அன்னியூர் சிவா என்பவரை அறிவித்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி சி அன்புமணி என்பவரை வேட்பாளராக அறிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அபிநயா என்பவரை மீண்டும் விக்கிரவாண்டி தொகுதியில் வேட்பாளராக களமிறக்கி உள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோ இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அந்த கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இது கூட்டணி கட்சியினர் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. கூட்டணி கட்சியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழக கட்சிகள் என அனைத்து கட்சிகள் இருந்தாலும் கூட இந்த கட்சிகளோடு அதிமுக தலைமை பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அதிமுக நிர்வாகிகளிடம் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்தி தன்னிச்சையாக அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாது என்பதை அறிவித்து இருந்தார். கூட்டணி கட்சிகளோடு முதலில் ஆலோசனை நடத்திவிட்டு பின்னர் அதிமுக நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க வேண்டும் என்பதே விதி. கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் தேமுதிகவோடு இது பற்றி அதிமுகவின் தலைமை விவாதிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால் அதிருப்தி அடைந்த தேமுதிகவோ தங்களது கட்சி நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி பின்பு ஒருமனதாக இந்த தேர்தலை தேமுதிகவும் புறக்கணிக்கும் என்று அறிவித்திருந்தது. இதேபோன்று தேமுதிகவை கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா என்பது தொடர்பான விவாதத்திலும் தேமுதிகவினுடைய கருத்தை கேட்கவில்லை என்பது தேமுதிக தலைமைக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. எனவே 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு உடனேயே தேமுதிக அதிமுக கூட்டணி முறியும் தருவாயில் உள்ளது. தேமுதிக தனித்து செயல்பட வேண்டிய கட்டத்தில் தற்பொழுது உள்ளதாக அக்கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் அறிவித்துள்ளார்கள்.
தேமுதிக மிகப்பெரிய கட்சி. 18வது மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் மட்டுமே தோல்வி அடைந்திருந்தது. ஏற்கனவே தேமுதிகவிற்கு 1.5% வாக்கு வங்கி இருந்தது. இந்த 18வது மக்களவைத் தேர்தலில் சுமார் 6% வாக்குகளை பெற்றிருந்தது. ஏறக்குறைய 4.5% வாக்கு வங்கி தங்கள் கட்சிக்கு உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக தேமுதிகவினரோ தங்களுக்கு மட்டும் 8% வாக்கு இருப்பதாக கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் 6% வாக்குகள் மட்டுமே தேமுதிகவிற்கு உள்ளதாக தேர்தல் வியூக கணிப்பாளர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இவ்வாறு மிகப்பெரிய வாக்கு வங்கியை கொண்டுள்ள ஒரு கட்சியை கூட்டணியில் வைத்துக்கொண்டு அந்த கட்சியை கூட்டணியில் இடைத்தேர்தல் வரும்பொழுது அந்த கட்சியிடம் கலந்தாலோசிக்காமல் தங்களது கட்சியினுடைய நிலைப்பாட்டை மட்டுமே கேட்டறிந்து அதன் அடிப்படையில் தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்று அறிவித்தது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய அகங்காரத்தை காட்டுகிறது. எனவே இந்த கூட்டணி தொடராது, மிக விரைவில் இந்த கூட்டணி முடிவுக்கு வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தேமுதிக தற்பொழுது பாஜகவோடு நெருக்கமாக இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருதை அறிவித்திருந்தது. அப்பொழுதே தேமுதிக 18வது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்த்தது. ஆனால் இறுதி நேரத்தில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து 5 தொகுதிகளை பெற்று 5 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. ஒரு தொகுதியில் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 2 தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பெற்றது. ஏற்கனவே இழந்த செல்வாக்கை தற்பொழுது தேமுதிக மீட்டுவிட்டதாகவே கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு தற்பொழுது 6% வாக்கு வங்கி உயர்ந்துள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தேமுதிகவையும் தங்கள் கூட்டணிக்கு வளைத்து போட திட்டமிட்டுள்ளதாகவும் அது தொடர்பாக மாநில தலைவர் தேமுதிகவினுடைய முக்கிய நிர்வாகிகளோடு மிக விரைவில் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.